காய்த்து குழுங்குது பாருங்க. என்ன மாதிரி உரங்கள் போடுறோம் நீங்கள்? உரங்கள் போட்டோம்.
ஆ, உரம் போடுறோம்.
ஆ ஆ, நோய் ஒன்று வந்திருக்கு பாருங்க. இந்த ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள வசாவிளான் வசாவிளான் பகுதியிலே குட்டியப்புலம் என்னும் பகுதியில் தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். அதாவது ப குட்டியப்புலத்திலே பப்பாளி செய்கை மேற்கொண்டு இருக்கிறார். பாருங்க, பப்பாளி செய்கை காய்த்து குழுங்குது பாருங்க. எத்தனை ஒரு ஒரு மரத்திலே ஒரு ஒரு ஐம்பது காய்கிட்ட முப்பது காய்க்கு கிட்ட இருக்குது. அந்த பப்பாளி செய்கை என்ன மாதிரி செய்கிறது, பப்பாளி செய்கையில என்ன லாபம் இருக்குது, மற்ற பப்பாளி செய்கையில காத்துகள் மற்றும் அதுகளுக்கு நோய்கள் ஏற்படுது, அதுக்கு என்ன மருந்துகள் அடிக்கலாம், அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம். இதுல பாருங்க, பப்பா பழ செய்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுல பார்த்து பாருங்க, காய்த்து குலுங்கும் பப்பாள செய்கையை தான் நீங்க தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, இது அந்த ஒரு ஒரு சீசனிலே தான் காய்க்கும். அப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஒரு தோட்டத்துல பாருங்க, எவ்வளவு பப்பா பழ செய்கை மேற்கொண்டு காய்த்து குலுங்கு குலுங்கி கொண்டிருக்கிறது. அப்படி அந்த பப்பா பழ செய்கை என்ன மாதிரி என்னென்ன இதுல லாபம் இருக்குது பாருங்க. அப்படி ஒரு மரத்துல அந்த ஒரு ஒரு ஐம்பது காய் கிட்ட வந்து இருக்குது. ஆஹ் பாருங்க, அந்த பப்பா பழங்க பாருங்க, இந்த அப்படியே போய் போய் பார்ப்பாங்க. ஒரு ஒரு இடத்துல பப்பாளி செய்கை செய்திருக்கணும் பாருங்க. அந்த ஒரு பாத்தி மாதிரி தான் போட்டு செய்திருக்கணும் பாருங்க. அந்த எல்லாம் பப்பா பழம் தான் பாருங்க. எவ்வளோ காயிலண்டு பாருங்க. அந்த பச்சை பச்சை பச்சையா. இதுக்கு ஒரு நோயல் வந்தால் அந்த அடி மரத்தோட விழுந்து போடும். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மருந்துகள் பாவனையெல்லாம் இதுக்கு இறைச்சி இறைச்சி பாவிக்கிறது பாருங்க. மருந்து அடித்தா தான் இந்த காயல் எல்லாம் பாருங்க எப்படி பச்சை பசையாண்டு கிடக்குது. சில இந்த காத்துகளுக்கெல்லாம் இந்த பப்பாளி செடியெல்லாம் முறி முறிவடைஞ்சிடும்.
அப்ப என்ன இந்த பப்பாளி செய்யாலே அண்ணா லாபங்கள் எதுவும் இருக்குதோ என்ன மாதிரி?
அது அப்படி வந்து ஆயிரம் ஆ அது அதுதான் அந்த
ஆ, லாபம் இருக்குது அப்படி. ஆ ஆ. ஆனா பாருங்க, இதுல செய்யற அந்த பயிற்சி செய்ய இப்போ எவ்வளவு முதலீடு வேணும் இதுக்கு?
ம்
இந்த ஒரு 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 அஞ்சு பரப்பு செய்யறேன்னு சொன்னா எத்தனை எவ்வளவு வேணும்?
இதுக்கு அப்படி ஆ கிலோ ஒரு கன்று வந்து இருநூறுவா.
ஆ, ஒரு கண்டு இருநூறுவாய்க்கு வாங்குறது.
ஒரு கண்டு இருநூறுவா.
ஆ, இருநூறுவாய்க்கு வாங்கி நட்டு
ஆ பண்ணி நடுறது. அதில் கண்டு பண்ணாச்சு. ஆ
அது என்ன கண்டுகளை இந்த இஞ்சி இது நம்ம உற்பத்தி செய்கிறவே இல்லை அது வேற வேற இடம்?
அங்கே ரூமில் அந்த பாம்பு இருக்கும், பாம்பு பண்ண அந்த கிருஷ்ணன் கோயில் இருக்கு.
ஓ ஓ ஓ ஆ, அதில் வச்சு விற்கணும்.
அந்த அதுக்காக இருக்கிறோம். ஆ வைக்கிது.
ஆ ஆ, கொட்டை போட்டு.
கொட்டை போட்டு தான் நம்ம வைக்கிறோம். சின்ன பையலுக்காகவே இருக்கும்.
ஆ ஆ
வச்சு கண்டு பட்டாச்சு இருக்கு.
ஆ கண்டு அந்த கொட்டையிலே தான் அந்த விற்கணும்.
ம்
அந்த கண்டுகள் இரு ஒரு ஒரு கண்டு இருநூறுவாய் விற்கணுமா. அப்போ அந்த கண்டுகளை வாங்கி நட்டு தான் அந்த இப்படி ஒரு தோட்டத்தில் வச்சு இப்படி பயிரிட்டு இதுகளை பெற்றுக்கொள்றது பாருங்க. இப்படி வெப்பா மரம் இந்த பாருங்க, இப்படி ஒரு விதத்தில் கணக்க காய்கள் காய்ச்சி இருக்குது. இது பாருங்க, இதில் தண்ணி போகுது. தண்ணி போகிற இடத்துல காயில பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி பப்பாளி செய்ய வேண்டியது பாருங்க. நல்ல குளிர்மையாகவும் இருக்குது. ஏன்னா குளிர்மையாக இருக்குது. இதெல்லாம் அந்த இனி இந்த மஞ்சளாக பழுத்து வேறு மஞ்சளாக இதில் பழுத்து பழுத்து இப்படி கோடு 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 மாதிரி வேற ஒட்டி அப்படியே அவைகள் பிடுங்கி அவைகள் அந்த முதலாளி மாதிரி அவை பிஸ்னஸ் வியாபாரிகள் வந்து அப்படியே வீட்டை வாங்கிக்கணும்.
ஆ வந்து ஆ ஆயிரம்.
இப்படி இப்படி மூன்று மூன்று மஞ்சள் கோடுகள் மாதிரி விழுந்தா அப்படி பழமாக இருக்கும். பழத்தை அவைகள் வந்து அறுவடை செய்யணும். அப்படித்தானே ஒரு இடத்துலையும் ஒரு எத்தனை பரப்பில் அண்ணன் செய்கிறீங்க இந்த தோட்டம்?
இது இது நாலாயிரம் கண்டு.
நாலாயிரம்.
இது நாலாயிரம் கண்டு அப்படி அங்கே போ நாலாயிரம் கண்டு.
ஆ, நாலாயிரம் கண்டு வச்சிருக்கிறீங்க.
ஆ வெட்டிடாரு.
ஆ ஆ ஆ. அது பெரிய ஒரு பிரதேசத்தெல்லாம் வச்சிருக்கிறீங்க என்ன, பெரிய நீளமா.
ம் ம்
இந்த பாருங்க, இந்த மரத்துல எத்தனை காய்கள் இருக்குது பாருங்க. எத்தனை காய் வடிவாடை இருக்குது, கனக காய்கள் இருக்குது. ஆனா இருந்த ம மரத்துல பாருங்க கீழே ஒரு ஓட்டை மாதிரி கிடக்கும். இந்த நோய்கள் வந்து இந்த பாருங்க, இந்த இதுல பாருங்க ஒரு ஓட்டை மாதிரி வந்து இங்க ஒரு விரல் ஃபுல்லா போகுது. அப்படி ஃபுல்லா இங்கே இந்த இப்படியெல்லாம் அந்த அப்படியே அழுகி போச்சு பாருங்க. இந்த பெரிய இது போகுது அப்படி இங்கே அப்படி இந்த பெரிய பெரிய இதாக கிடக்கு பாருங்க. அப்படி இந்த மரங்கத்துல காய்ச்சாலும் அந்த பங்கஸ் நோய் ஒன்று இருக்குது. அதால இந்த காய்கள் எல்லாம் அப்படி விழுகிற விழுந்து இருக்குது பாருங்க. அந்த அதுல எல்லாம் விழுந்து கிடக்கு. மற்ற அண்ணா இந்த இதுகளுக்கு என்ன மாதிரி தண்ணி எப்போ எப்போ கட்டணும்?
நாலாம் முறை
ஆ ஆ. இதெல்லாம் பாருங்க பங்கஸ் நோய் வந்து விழுந்து இருக்குது பாருங்க.
இங்கே இந்த அப்படிக்கு பாருங்க வெள்ளை மாதிரி.
இது இதுல பிடிக்குதோ?
இந்த இந்த பாருங்க வருது.
ஆ, அந்த வெள்ளை வெள்ளையா பிடிக்குது என்ன?
இந்த இப்போ இதுக்கு மருந்து அடிச்சாச்சு.
ஆ அந்த இந்த பாருங்க இதுல வெள்ளை வெள்ளையா வருது பங்கஸ் நோய்.
ம் ஆ
அது வந்தா அப்படி எல்லாம் எல்லா காயலும் பட்டுடும் என்ன?
பட்டு வேணா இப்போ அதுக்குள்ளே போய் இப்போ இதுக்கு போ இது இது விழாது. என்ன மருந்து அடிச்சுடா.
ஆ எல்லா எல்லாத்துக்கும் அப்படி படர்ந்துடுமோ?
ஆ நான் இப்போ மருந்து அடிச்சுடா அது.
ஆ ஆ மருந்தடிச்சா வேற விழா.
ஆ வராது.
ஆ ஆ ஆனால் இதுக்கு என்ன மாதிரி உரங்கள் போடுற நீங்கள்? உரங்கள் போட்டோம்.
உரம் போடுறோம்.
ஆ ஆ என்ன உரம் போடுற நீங்கள்?
இது சீதியம் போடுறோம்.
ஆ சூரியா சூரியா ஆ யூரியா பொட்டாசியம் க கலந்து போடுறோம்.
சீதியம் சீதியம் ஆ ஆ எல்லாம் கலந்து எல்லாம் கலந்து
மற்ற இதுக்கு என்ன மாதிரி கீழே அந்த விவசாயம் இந்த பயிருக்கு என்ன மாதிரி கிடங்க வட்டி?
க கடங்க வெடி போட்டு சின்ன கண்ணில் வைக்கிறது. பேருந்து யூரியா போடுறோம்.
ஆ
யூரியா போட்டு வளர்த்து வளர்த்து பேருந்து நீ நீ திரும்ப எரு போடுறோம்.
ஆ திரும்பி என்ன எரு என்ன சுத்தர வட்டி?
ஆ எரு போடுறோம். எருவை இதில் போட்டால் எரு இதில் போட்டால் தண்ணியோட அது போகும்.
ஓ ஆ தண்ணியோட கலந்து கிடாங்கு மாதிரி வட்டி போடுறேன்.
ஆ அது போடுறேன்.
ஆ ஆனால் முதல்ல ஸ்டார்டிலே கிடாங்கு வட்டி தான் அந்த எரு போட்டு வைக்கிறீங்க.
அப்படியே பாத்தி நிற்கும் போது அது அது முதல்ல அது போடுறேன்.
ஆ எரு போடுறேன்.
ஆ போடுறேன்.
ஆ
நீ இப்போ நீ தான் போட போகிறோம்.
ஆ இனிதான் எருகள் போடுறோம்.
ஆ எரு போட போகிறோம்.
ஆ ஆ ஆனால் பாருங்க, இதெல்லாம் காய்ச்சி வந்தா பிறகு எரு போடுறதோ?
ஆ எரு போடுறோம்.
ஆ ஓ
எரு போட்டு பேந்து உரம் போடுறோம். பேந்து உரங்கள் போட்டால் தான் பேந்து காய்க்கு, பப்பாளி காய்க்கு.
ஆ உரங்கள் போடுறோம். ஆ ஆ ஆ இது எத்தனை இப்போ எத்தனை மாதம் காய் அப்போ காய் ஒரு?
இது வட தொடர்ந்து நிற்கும். அதெல்லாம் நிற்கிது. அங்கே பாருங்க, பழைய மூளைக்கு வச்ச மரங்கள்லாம் நிற்கிது. பழைய அதில் ஆஞ்சி
ஓ அப்போ இது இப்போ இது இப்போ வச்ச எவ்வளோ காலம் அது இந்த
இது வச்சு இப்போ வெறும் மூணு மாதம் அப்படி வரும். கூட வரும்.
மூன்று மாதம். ஆ ஆ மூன்று மாதத்து வச்சு இப்போ அறுவடை எத்தனை இப்போ இப்போ அறுவடை செய்கிறோம்?
அவையில் இந்த பழம் இருக்குல்ல, இந்த பழத்தில் அப்படி மூணு மூணு இது விழும், மஞ்சள் கோடு விழும்.
ஓ
ஆ ஆ ஆ வரும்.
ஆ மஞ்சள் பழம் அந்த பழம் மாதிரி மஞ்சள் விழுந்தா பழத்து பழுத்துடும்.
ஆ பழத்து வந்து ஆவிடும் பெண்.
ஆ புறாணிக்கு அறுவடை செய்கிறது.
ஆ
ஆ புறாணி அவையில்
ஆவி வந்து ஆவிடும்.
ஆ சுற்றி கொண்டு போயிடும்.
ஆஞ்சி பேப்பர் கடையாக சுற்றி ஆ கொண்டு போகும்.
ஆ சரி சரி. இதில் பாருங்க வெங்காய பயிற்சி மேற்கொண்டிருக்கிறேன் பாருங்க. வெங்காயம் பாருங்க, வெங்காயம் எல்லாம் நட்டு பயிற்சிகை எல்லாம் நட்டு இப்போ அறுவடை செய்யக்கூடிய பருவத்தில் வந்திருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் இந்த வெங்காயத்தை பெற்றுக்கொள்ளலாம், அறுவடைக்கு பெற்றுக்கொள்ளலாம் பாருங்க. இந்த தண்ணியை பாருங்க, இப்படி தண்ணி அடிக்குது அப்படி. இஞ்சால வெங்காய வெங்காயம், இஞ்சால பாருங்க பப்பா மரங்கள். அப்படியே ஒரு இடத்துல பாருங்க பப்பா மரங்கள் நட்டு செய்திருக்கணும். காயில பாருங்க இப்படி இருக்காங்க.
நல்ல உரங்கள் எல்லாம் போடுறாங்க பாருங்க. உரங்கள் எல்லாம் போட்டு தானே நடுற என்ன மற்றது இன்னைக்கு இதுக்கு இது செய்யணும். என்ன எருவல் போடிக்கணும். இந்த எருவல் இந்த வாய்க்கால் இது தானே பாருங்க. இந்த வாய்க்காலில் இந்த வாய்க்காலில் இந்த எருவலை போட்டு விட்டாலும் அப்படியே அந்த பாத்திகளுக்கு போகுமா. அப்படி மேலே தான் போய் எருவல் கிடக்க போகுது. என்னடா கீழே போடுறேன் இல்லையா, என்னடா கீழே வெட்டினா அந்த வேர்கள் பட்டு போடும் இல்லை, அதுக்காண்டி வேறு அந்த வாய்க்காலையே தண்ணியிலேயே எருவை கரைச்சி விட்டோன்னே அப்படியே அந்த இது அந்த பப்பா மரத்துக்கு போய் அப்படி பயனுள்ளதாக இருக்குமா. வந்து இதெல்லாம் சதுரம் சதுரமாக தான் வெட்டியிருக்கணும் பாருங்க. இந்த பாருங்க, இந்த பப்பா மரத்துக்கு சதுரமாக தான் இந்த வாய்க்கால் மாதிரி எல்லாம் செய்திருக்கணும் பாருங்க. இந்த சதுர வடிவில தான் நட்டிருக்கணும் பாருங்க. பப்பா கண்டுகள் இங்க வாங்கலாம்.
கருந்தன் சந்தி கருந்தன் சந்தி அந்த பாம்பில வண்டில
அது கோ இது எது கிட்ட இருக்குது?
கிருஷ்ணன் கோயில் இருக்குல்ல, கோயிலுக்கு பக்கத்துல அந்த அதுல
ஓ, கிருஷ்ணன் கோயில். அந்த கோப்பை கிருஷ்ணன் கோயிலுக்கிட்ட இந்த பப்பா மர கண்டுகள் எல்லாம் இருக்குதா. ஒரு ஒரு வண்டி இருநூறுவா என்ன?
இருநூறு.
இருநூறுவாய் கண்டு நீங்க வாங்கி வச்சா இப்படி ஒரு வெயில் நேரம் எல்லாம் ஒரு பயன் தரும் மரங்கமா இருக்கிறது. ஆனா வெய்ய காத்துகள் இந்த மழையில தான் இந்த ஒரு ஆபத்தானது. காத்துகளுக்கெல்லாம் முறிஞ்சி இருக்காருங்க. ஒவ்வொரு ஒரு இடத்துல முறிஞ்சு முறிஞ்சு கூடுதலா அந்த காத்துக்கு முறிஞ்ச இடங்களும் முறிஞ்சு மாதிரி காயில எல்லாம் சிலதுல இருந்து அதுல எல்லாம் விழுந்து விழுந்து கிடக்கு. பழுதாய் ஏன்னா பழுதாய் அப்படி விழுந்து இருக்குது. அந்த காணொலியை தான் நீங்க பார்த்திருப்பீர்கள். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரியா, நான் போயிட்டு வரேன். சரி.